பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்லிங்க உங்களுக்கு காட்டு பூனைகள், எலிகள், அணில்கள் இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்லிங்க இந்த மாதிரி தென்னை மரத்துலிங்க மேலே ஏறி மேலே போயிட்டுங்க. இங்க பாருங்க, தேங்காய் வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்ல இப்படி உங்களுக்கு கொறிச்சு கீழே இதுக்குள்ள இருக்கிற இளநீ வந்து உங்களுக்கு குடிச்சிட்டு காய் வந்து கீழே தள்ளி விட்டுருங்க. அப்படி கிட்டத்தட்ட அந்த மரத்துக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது காய் வந்து இருக்குங்க. இப்போ நான் வந்து பொறுக்கி போட்ட காய் வந்து கிட்டத்தட்ட இருபது காய்கள் இருக்குங்க. எல்லாமே வந்து பாருங்க, இந்த மாதிரி எல்லாமே ஹோல்ஸ் போட்டு உங்களுக்கு எல்லாமே வந்து பொறிச்சு போடுறது. இது வந்து விவசாயிகளான எங்களுக்கு வந்து நஷ்டம் தான். கிட்டத்தட்ட ஒரு மரத்துக்கு கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபது காய் கொறிச்சு போடுது அப்படின்னா ஒரு அப்ராக்சிமேட் ஒரு நூறு மரத்துக்கு நீங்க கணக்கு போட்டுக்கோங்க. காட்டு பூனைகளையும் எலிகளையும் அணில்களையும் வந்து நிறைய முறையை கையாண்டு நம்ம கட்டுப்படுத்தலாங்க. மரத்துல வந்து அந்த அணில்களோ எலிகளோ வந்து ஏறாம இதை எப்படி நம்ம தடுக்கலாம் அப்படிங்கறது வந்து நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்கலாங்க. சிம்பிளான சொல்யூஷன் தாங்க சொல்ல போறேன். இது வந்து எக்ஸ்பென்சஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். நம்ம உரப்பை இருக்குல்லங்க, உர சாக்கு பை, இது வந்து நம்ம எடுத்துக்கலாம். உர சாக்கு பை எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா வலுவழுப்பு தன்மை வந்து அதிகமா இருக்கும். ஸோ அலுமினிய ஷீட்டுக்கு பதிலாக நம்ம இந்த உர சாக்கு பை வந்து நம்ம எடுத்துக்கலாம். தென்னை மரத்தை அடிப்பகுதியிலிருந்துங்க ஒரு நாலு அடிக்கு மேல வந்து நம்ம இந்த பையை வந்து கட்டிக்கலாங்க. நம்ம கிட்ட ஒரு டொயின் கயிறு வந்து இருக்குங்க, இதை வச்சு நம்ம கட்டிக்கலாம். இப்போ நம்ம டொயின் கயிறு போட்டுங்க கட்டியாச்சுங்க. மேல் பகுதியும் கட்டிட்டோம், கீழ் பகுதியும் கட்டிட்டோம், ரொம்பவே டைட்டா கட்டிக்கிறோம். இப்போ வந்து அணிலோ இல்ல எலியோ இல்ல மரப்பூனை இதுல ஏதோ ஒண்ணு கீழ இருந்து மேல ஏறையில இந்த சாக்கு பையை தாண்டி மேல ஏற முடியாது. அதனால ஏன்னா இது வந்து வலுவழுப்பு தன்மை வந்து இருக்கு. அதனால இப்போ ஒரு மூணு பூனை ஏறுது அப்படின்னா ஒரு ரெண்டு பூனையாவது அட்லீஸ்ட் வந்து இதை கண்ட்ரோல் பண்ணலாம். ஒரு பூனை மேல ஏறிடுச்சு அப்படின்னாலும் ஒரு ரெண்டு பூனையாவது வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து விழுந்துரும்.